குறைந்த வருமானம் பெறுவோருக்கு மற்றுமொரு கடன் திட்டம் அறிமுகம். மற்றுமொரு அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியானது. 19வது திருத்த சட்டம் குறித்த மனு தாக்கல் ஜனாதிபதி தேர்தலுக்கு இடையூறாகாது. ராஜபக்சக்களை பாதுகாக்க வேண்டிய அவசியமில்லை, ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு. இலங்கை மத்திய வங்கியின் விசேட அறிவிப்பு. வைத்தியசாலையில் ஏற்றப்பட்ட மருந்தினால் விபரீதம், ஆபத்தான நிலையில் 11 மாணவர்கள். பிறப்பு, இறப்பு மற்றும் திருமண சான்றிதழ்கள் தொடர்பில் வெளியான தகவல். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பெண்ணொருவர் கைது. சமுர்த்தி அபிவிருத்தி வங்கியின் ஊடாக அஸ்வெசும கடன் திட்டம் ஒன்று இந்த மாதம் அறிமுகப்படுத்தப்படவுள்ளதாக சமூக வலுவூட்டல் ராஜாங்க அமைச்சர் அனுப பாஸ்குவல் தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்தின் ஊடாக தொழில் முயற்சி, விவசாயம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு என்பவற்றுக்காக விசேட முறைமையின் கீழ் கடன்கள் வழங்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நலன்புரி திட்டங்கள் ஊடாக மாத்திரம் நாட்டை வளப்படுத்த முடியாது என்றும் சிறந்த உற்பத்திகள் மூலமாகவே நாட்டை அபிவிருத்தி அடைய செய்ய முடியும் என்றும் கூறியுள்ளார். இது தொடர்பான நம்பிக்கையை மக்களுக்கு வழங்குவதற்காகவே இந்த கடன் திட்டம் அறிமுகப்படுத்தப்படுவதாக சமூக வலுவூட்டல் ராஜாங்க அமைச்சர் அனுப பஸ்குவல் தெரிவித்துள்ளார். போக்குவரத்து சேவையை அத்தியாவசிய சேவையாக அறிவித்து அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இந்த அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. தெருக்கள், பாலங்கள், மதகுகள் மற்றும் தொடருந்து பாதைகள் உட்பட பொது போக்குவரத்து சேவைகளுக்கான வசதிகளை வழங்குவதற்காக இந்த வர்த்தமானி அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. 19வது திருத்த சட்டம் தொடர்பில் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமை மனு ஜனாதிபதி தேர்தல் நடத்தும் காலத்தில் தாக்கம் செலுத்தாது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கையின் முன்னணி தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளில் ஒன்றான பெப்ரல் அமைப்பு இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. 19வது திருத்த சட்டத்தை அடிப்படையாக கொண்டு எதிர்வரும் காலங்களில் நடத்தப்படும் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதன் மூலம் அரசியல் அமைப்பு மீறப்படும் என தீர்ப்பளிக்குமாறு கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. எனினும் இந்த மனு ஜனாதிபதி தேர்தல் நடத்துவதனை காலம் தாழ்த்தப்படுவதற்கு ஏதுவாகாது என பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராய்ச்சி தெரிவித்துள்ளார். இந்த மனுவின் ஊடாக 19வது திருத்த சட்டம் ரத்து செய்யப்படாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனநாயகம் குறித்த மக்களின் நம்பிக்கையை சிதைப்பதற்கு எவருக்கும் இடமளிக்கப்படக்கூடாது என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். ஜனநாயகம் குறித்து மக்கள் மத்தியில் நிச்சயமற்ற தன்மையை உருவாக்க முயற்சிக்கும் நபர்கள் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு கவனம் செலுத்த வேண்டும் என ரோஹன ஹெட்டியாராச்சி கோரிக்கை விடுத்துள்ளார்.
ராஜபக்சக்களை பாதுகாக்க வேண்டிய அவசியம் கிடையாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் தாம் பாதுகாத்த ஒரே ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாச மட்டுமே எனவும், பிரேமதாசவிற்கு எதிராக குற்றப்பிரேரணை கொண்டு வந்த போது தாமே முன்வந்து அவரை பாதுகாத்ததாக குறிப்பிட்டுள்ளார். கண்டியில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். எனவே அனைவரும் ஒன்றிணைந்து நாட்டை கட்டியெழுப்ப உதவுமாறு கோரிக்கை விடுப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். அதிகாரம் கிடைத்ததால் அதனை பெற்றுக் கொள்ளுமாறு முன்னாள் ஜனாதிபதி JR Jayewardene அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். அதிகாரம் கிடைக்கும் போது அதனை ஏற்றுக்கொள்ளாதவர் ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினராக இருக்க முடியாது என்றும் கூறியுள்ளார். நாடு மிக நெருக்கடியாக இருந்த காலத்தில் தாம் ஆட்சியை பொறுப்பேற்றுக் கொண்டதாகவும், மொட்டு கட்சி தமக்கு ஆதரவு வழங்கியதாகவும், தனியாக நாட்டை மீட்டிருக்க முடியாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆகிய தரப்புகளுக்கு தம்முடன் இணைந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுவதாக ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். 1,10,000,000 ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் எதிர்வரும் 17ஆம் திகதி ஏல விற்பனையினூடாக வழங்கப்படவுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. 91 நாட்கள் முதிர்வு காலத்தினை கொண்ட 30 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும், 182 நாட்கள் முதிர்வு காலத்தினை கொண்ட 30 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும், 364 நாள் முதிர்வு காலத்தை கொண்ட 50,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. பாடசாலை மாணவர்கள் 11 பேர் சுவையினம் அடைந்து ஆபத்தான நிலையில் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. மிகுந்தலை வைத்தியசாலையினால் மாணவர்கள் குழு ஒன்றுக்கு வழங்கப்பட்ட ஊசி மருந்து காரணமாக இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மிகுந்தலை சுற்றுவட்டார பகுதிகளில் வசிக்கும் 6 தொடக்கம் 13 வயதிற்கு இடைப்பட்ட மாணவர்களே இந்த நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. குறித்த மாணவர்கள் மிகுந்தல வைத்தியசாலைக்கு சளி நிலைமை தொடர்பாக சிகிச்சைக்கு சென்ற போது அங்கு வழங்கப்பட்ட ஊசி மருந்து காரணமாக சுகையினம் அடைந்துள்ளதாக வைத்தியசாலை பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். இதனையடுத்து மேலதிக சிகிச்சைக்காக மாணவர்கள் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் வடமத்திய மாகாண சுகாதார பணிப்பாளர் தலைமையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நாட்டில் உள்ள சில பதிவாளர்கள் பிறப்பு, இறப்பு மற்றும் திருமண சான்றிதழ்களை பதிவு செய்த பின்னர் சம்பந்தப்பட்ட பிரதிகளை அந்தந்த பிரதேச செயலகங்களுக்கு அனுப்புவதில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பெற்றோர், திருமணமான தம்பதிகள் மற்றும் பாதுகாவலர்களுக்கு ஒரு நகலை வழங்கினாலும் ஏனைய பிரதிகள் பிரதேச செயலகங்களுக்கு அனுப்பப்படுவதில்லை என கூறப்படுகிறது. இதனால் பிறப்பு, இறப்பு, திருமணம் நகல்களை பெற்றுக்கொள்வதற்காக ஆவண காப்பகத்திற்கோ அல்லது சம்பந்தப்பட்ட பிரதேச செயலக அலுவலகங்களுக்கோ சென்றாலும் பிரதிகள் இல்லாமையினால் சிக்கல் நிலை ஏற்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் சில பதிவாளர்கள் பிறப்பு, இறப்பு மற்றும் திருமண பதிவு செய்தாலும் சம்பந்தப்பட்ட புத்தகத்தில் உள்ள தகவல்களை நகல் எடுப்பதில்லை என்றும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பதிவாளர் நாயகம் WRANS விஜயசிங்கவிடம் வினவிய போது நாடளாவிய ரீதியில் 400 பிறப்பு இறப்பு திருமண பதிவாளர்கள் இருப்பதாகவும் அவ்வாறான சம்பவம் ஏதேனும் ஒரு இடத்தில் இடம்பெற்றிருந்தால் அது தொடர்பில் ஆராய முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். துபாயில் வீட்டு பணிப்பெண்ணாக பணிபுரிந்துவிட்டு நாடு திரும்பிய 43 வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட குறித்த பெண்ணிடமிருந்து 100 சிகரெட் பெட்டிகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் அவர் எதிர்வரும் 17ஆம் திகதி நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். சமுர்த்தி அபிவிருத்தி வங்கியின் ஊடாக அஸ்வெசும கடன் திட்டம் ஒன்று இந்த மாதம் அறிமுகப்படுத்தப்படவுள்ளதாக சமூக வலுவூட்டல் ராஜாங்க அமைச்சர் அனுப பஸ்குவல் தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்தின் ஊடாக தொழில் முயற்சி, விவசாயம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு என்பவற்றுக்காக விசேட முறைமையின் கீழ் கடன்கள் வழங்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நலன்புரி திட்டங்கள் ஊடாக மாத்திரம் நாட்டை வளப்படுத்த முடியாது என்றும் சிறந்த உற்பத்திகள் மூலமாகவே நாட்டை அபிவிருத்தி அடைய செய்ய முடியும் என்றும் கூறியுள்ளார். இது தொடர்பான நம்பிக்கையை மக்களுக்கு வழங்குவதற்காகவே இந்த கடன் திட்டம் அறிமுகப்படுத்தப்படுவதாக சமூக வலுவூட்டல் ராஜாங்க அமைச்சர் அனுப பஸ்குவல் தெரிவித்துள்ளார். குறைந்த வருமானம் பெறுவோருக்கு மற்றுமொரு கடன் திட்டம் அறிமுகம். மற்றுமொரு அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியானது. 19வது திருத்த சட்டம் குறித்த மனு தாக்கல் ஜனாதிபதி தேர்தலுக்கு இடையூறாகாது. ராஜபக்சக்களை பாதுகாக்க வேண்டிய அவசியமில்லை, ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு. இலங்கை மத்திய வங்கியின் விசேட அறிவிப்பு. வைத்தியசாலையில் ஏற்றப்பட்ட மருந்தினால் விபரீதம், ஆபத்தான நிலையில் 11 மாணவர்கள். பிறப்பு, இறப்பு மற்றும் திருமண சான்றிதழ்கள் தொடர்பில் வெளியான தகவல். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பெண்ணொருவர் கைது.